சொல்லுங்கம்மா.
இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு ரெண்டு டைப்பாக chutney தான் அரைக்க போகிறோம். ஒன்று வந்து பச்சை வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலலாம் ஒரு chutney அரைச்சிடலாம். எல்லாமே பச்சையாகவே போட்டு, பச்சை வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை போட்டு பச்சை chutney வந்து அரைக்க போகிறோம். இன்னொன்று வந்து தக்காளி chutney. தக்காளியில் வந்து தக்காளி சட்னினாலே எல்லோரும் வந்து வெங்காயம் சேர்த்து அரைப்பீங்க. இதில் வந்து வெறும் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் எள்ளு சேர்த்து அரைக்க போகிறோம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு சட்னியும் வந்து எப்படி அரைக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இந்த பச்சை வெங்காய chutney அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். எண்ணி பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் கிட்ட இருக்கும். ஒரு ஆறு அஞ்சு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுருக்கேன். இவ்வளோத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். இது ஏற்கனவே சின்ன வெங்காயத்தில் வந்து காரம் ஜாஸ்தி இருக்கும். அதனால் நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து த காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் இந்த சட்னிக்கு தகுந்த உப்பை சேர்த்துடலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட இருக்கும். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இவ்வளோ தான் பச்சை chutney வந்து ரெடி ஆகிடும். இரு கொஞ்ச நேரம் இரு. இப்போ வந்து இந்த பச்சை வெங்காயத்தை வந்து சட்னியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு சேர்த்துட்றேன். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த எண்ணெய், சூடான எண்ணெயை வந்து அப்படியே அந்த chutney மேலே சேர்த்துடலாம். இந்த பச்சை சட்னியை வந்து அப்படியே அந்த சூடான எண்ணெயில் அப்படியே வந்து ஒரு கிளறி கிளறி வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த பச்சை வெங்காயத்தோட chutney வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த chutney வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து வதக்கிட்டு chutney அரைக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளி chutney அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இது ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். உளுந்தம்பருப்பை சேர்த்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். இதில் வந்து வெந்தயம் வந்து இப்படி முள்ளி போட்டால் எந்த அளவுக்கு வருமோ ஒரு கா ஒரு பிஞ்சு அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கடுத்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட ஜீரகம் வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். ஒரு ஏழு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், ஏழு காஞ்ச மிளகாயும் உள்ளே போட்டுறேன். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா செவந்து வறுபட்டு வரட்டும். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். அந்த எள்ளும் கொஞ்சம் நேரம் வறுபட்டு வரட்டும். இந்த எள்ளு வந்து லாஸ்ட்டில் போட்டதுக்கு ஏன்னா இப்போ ரொம்ப பொடியாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரத்தில் கருகிரும், அதனால் கடைசியாக போட்டிருக்கேன். இந்த எள்ளு வந்து கொஞ்சம் இப்படி வெடித்து வரும். வெடித்து வரும்போது இப்போ இந்த பூண்டை சேர்த்துட்றேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு இருக்குது, அதையும் உள்ளே சேர்த்துட்றேன்.
இது ஒரு செகண்ட் அந்த பூண்டு வதங்கி எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். மீடியம் சைஸ் தக்காளி நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எத்தனை பேர் சாப்பிட்லான்னா ஒரு நாலு பேர்கிட்ட அளவுக்கிட்ட சாப்பிட்லாம். இந்த அளவு வந்து நாலு தக்காளி, பெரிய தக்காளியை ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப ஒரு அளவு மீடியமாக இருக்குது. அந்த தக்காளியில் நாலு தக்காளி கட் பண்ணி போட்டால் ஒரு நாலு பேர் அளவுக்கிட்ட த chutney ரெடி பண்ணலாம். இது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் அரைப்போம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இந்த தக்காளிக்கு தகுந்த உப்பை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த chutney வந்து நல்லா தக்காளி chutney வந்து நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு நான் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் கிட்ட ஊற்றி ஊற்றி விட்டுருக்கேன். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். அது ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ த சட்னியை வந்து சேர்த்துறேன். நான் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப திக்காக இருந்தது, அதனால் கொஞ்சமாக நான் த மிக்சியை கழுவுன தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறினவுடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெண்டு சட்னியுமே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.